திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோலென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும்.
ஆழ்வேன் செய்யும் வினைதான் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும்.
குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம். கந்தர் அலங்காரத்தில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பாடல் 65. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள், அபிராமி அந்தாதி, இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா என்னை மாதிரி நிறைய பேர் தெரியாதவங்க இருக்காங்க. அவங்கெல்லாம் பார்த்து பலன் அடையணும்னு செய்கிற இந்த பதிவை அனைவரும் நல்ல ஆதரவு கொடுத்து மென்மேலும் எங்களுடைய சேனல் பெருகணும்னு கேட்டுக்கிறேன். 65 கந்தர் அலங்காரம் அருணகிரிநாதர் அருளி செய்தது. வெட்டும் கடாமிசை தோன்றும் வெம்கூற்றன் விடும் கயிற்று கட்டும் பொழுது விடுவிக்க வேண்டும் கராசலங்கள் எட்டும் குலகிரி எட்டும் விட்டு ஓட எட்டாத வெளி மட்டும் புதைய விரிக்கும் கலாப மயூரத்தனே.
ஓட யூரத்தனே.
வெட்டும் கடாமிசை தோன்றும் வெம்கூற்றன் விடும் கயிற்றால் கட்டும் பொழுது விடுவிக்க வேண்டும் கராசலங்கள் எட்டும் குலகிரி எட்டும் விட்டு ஓட எட்டாத வெளி மட்டும் புதைய விரிக்கும் கலாப மயூரத்தனே.
கட்டும் பொழுது விடுவிக்க வேண்டும். ஓட எட்டாத இருக்கும் தனியே.
இந்த பாடலுக்கான விளக்கம். வெட்டுகின்ற எருமை கடாவின் மீது வருகின்ற வெம்மையாகிய யமன் வீசுகின்ற பாச கயிற்றினால் அடியேனை கட்டி பிடிக்கும் போது தேவரீர் தோன்றி விடுவித்து காப்பாற்றி அருள வேண்டும்.
அடியேனை கட்டி பிடிக்கும் போது தேவரீர் தோன்றி விடுவித்து காப்பாற்றி அருள வேண்டும்.
கைகளையுடைய மலை போன்ற திக்கு யானைகள் எட்டும் குலை மலைகள் எட்டும் தத்தம் இடம் விட்டு விலகும்படி கண்களுக்கு எட்டாத ஆகாய வெளி வரைக்கும் மறையும்படி விரிகின்ற தோகையுடைய மயிலை வாகனமாக உடையவரே.
எட்டும் மலை எட்டும் இடம் விட்டு கண்களுக்கு எட்டாத ஆகாய வாகனமாக உடைய
எவ்வளோ அழகாக மயிலை வர்ணிச்சிருக்காரு பார்த்தீங்களா அருணகிரிநாதர். அந்த மயிலினுடைய தோகை எந்த அளவுக்கு விரியுதான்னு பாருங்க. அப்போ அந்த மயில் எப்படி இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் படிக்கும்போதும் பாடும்போதும் இதெல்லாம் நம்ம அப்படியே யூகிக்கணும். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அவருக்கு தேவேந்திரனே பொண்ணை கொடுத்ததால் அவர் ஒரு மயில், பிரணவ மயில் ஒன்று, அசுரனை வதம் செஞ்சு அந்த மயில் ஒன்று. அந்த மயில் எப்படி எவ்வளோ ஒரு திண்மையான மயில்னு பாருங்க. எட்டாத ஆகாய வெளி வரைக்கும் மறையும்படி விரிகின்ற தோகையுடைய மயிலை வாகனமாக உடையவரே அப்படின்னு கொடுத்துருக்காரு. இந்த யமன் வந்து பாச கயித்தை போடும்போது வருகின்ற வெம்மையாகிய யமன் வீசுகின்ற பாச கயிற்றினால் அடியேனை கட்டி பிடிக்கும் போது தேவரீர் முருகா நீ தோன்றி விடுவித்து காப்பாற்றி அருள வேண்டும்.
தோன்றி
நேற்று சொன்னதுதான். நேற்று யமன் நம்ம பக்கமே திரும்பாமல் இருக்கிறதுக்கு என் கையில் வாள் இருக்குது, ஓடி போயிடு, சக்தியோட வாள் இருக்குது முருகப்பெருமானுடைய அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார்.
ஓடி ஓடு.
இன்னைக்கு அப்படி ஒரு கால் நேர்ந்துடுச்சு, பாச கயிறை போட்டுட்டான், என்னை வந்து பிடிச்சிட்டான்னா முருகா நீ எங்கே எப்படி எந்த வேலையாக இருந்தாலும் அதெல்லாம் போட்டுட்டு ஓடியாந்து என்னை காற்று ரட்சிக்கணும். அந்த அந்த கயிறெல்லாம் விடுவித்து அவன் கையிலேருந்து மீட்டி நீங்கள் இட்டுன்னு போனப்பா அப்படின்னுட்டு அழகாக இந்த பாடலை அருமையாக நம்மளுக்கு கொடுத்துருக்காரு.
காப்பாற்றி
இந்த பாடலை எல்லாம் பாடுங்க. வெளியில் நாம் கிளம்பும்போது இந்த மாதிரி கந்தர் அலங்காரத்தில் வர்ற இந்த பாடல்கள்லாம் 64, 65 இந்த பாடல்கள்லாம் பாடினீங்கன்னா யம பயம் இருக்காது. நம்ம எல்லாமே குறிப்பிட்டு சொல்கிறோம். இதில் தன தானியம் பெருக்கும், இதில் ஆயுசு பெருக்கும் அப்படின்னு அவர் எல்லாமே கொடுத்துருக்காரு. அந்தந்த பாடல்களை நம்ம மனப்பாட பகுதியாக வச்சுக்கிட்டோம்னா அந்த நேரத்துக்கு அதெல்லாம் பாடிட்டு நம்ம வெளியில் கிளம்புனோம்னா நாம் பாட்டுக்கு சிவனேன்னு தான் போவோம். பின்னால் வர்றவன் வந்து முட்டிட்டு போயிடுவான். அவனுக்கு நேரம் சரியில்லைன்றதை நம்ம மேலே வந்து காட்டுவான். ஆகையினால் அந்த மாதிரி எல்லாம் ஏருக்கு மாற அமையாமல் முருகப்பெருமான் நம்மளை நல்லபடியாக கூட்டிகிட்டு போய் நல்லபடியாக வீடு கொண்டு வந்து சேர்க்கணுன்றது இந்த பாடல்கள்லாம் நம்மளுக்கு பயன்படும். கந்தர் அலங்காரம், திருப்புகழ், கந்தர் அனுபூதி இதையெல்லாம் பாடுங்க, படிங்க.
வெட்டும் கடாமிசை தோன்றும் வெம்கூற்றன் விடும் கயிற்றால் கட்டும் பொழுது விடுவிக்க வேண்டும். கராசலங்கள் எட்டும் குலகிரி எட்டும் விட்டு ஓட எட்டாத வெளி மட்டும் புதைய விரிக்கும் கலாபமயூரத்தனே. அருமையான பாடல். எப்படி சொல்றார் பாருங்க. தேவரீர், நம்ம கடிதம் எழுதும்போது பெரியவங்களுக்கு கடிதம் எழுதுவோம், தேவரீர் அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு ரொம்ப கொஞ்சம் வேண்ட சம வயசு இருக்கிற அன்புடையீர் எழுதுவோம். இன்னும் ரொம்ப மதிப்பிற்குரிய அப்படின்னு எழுதுவோம். அந்த மாதிரி தேவரீர் முருகப்பெருமானே வாங்க, வந்து எங்களை காத்து ரட்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அருமையாக முருகப்பெருமானை கூப்பிட்றாரு. இந்த பாடலை எல்லாம் பாடுங்க, மௌன விரதம் இருங்க, உங்களுடைய இஷ்ட சித்தி ஆகணும்னு முருகப்பெருமானுடைய திருவடியை மனமாற தொழுங்க. மனசு அப்படியே வருந்தி தொழணும். நினச்சதை உடனே நடத்தி கொடுக்கக்கூடிய வல்லமை கொண்டவர் முருகப்பெருமான். நம்ம கேட்டது கேட்ட வாக்கில் நடக்கும். ஆகையினால நாம் முருகப்பெருமானை தினந்தோறும் வணங்கி வழிபாடு பண்ணுவோம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.